ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் ஆப்பமும் கடலைக்கறியும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அதுக்கு ரெண்டு கப் பச்சரிசியை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதோட ஒரு கப் தேங்காய், ஒரு கப் வடித்த சாதம், ஒரு கப் தேங்காய் தண்ணி, இது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கிரைண்டரில் இது எல்லாத்தையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ம கிரைண்டரில் மொதல் பச்சரிசியை சேர்த்துக்கோங்க. அதோட வடித்த சாதம், தேங்காய், தேங்காய் தண்ணி எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கோங்க. இட்லி தோசைக்கு அரைக்கிற பக்குவத்தோட இன்னும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மாவு அரைச்சதுக்கப்புறம் அந்த கழுவுன தண்ணியை ஒரு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இதுக்கு வந்து கப்பி காய்க்கிறதுன்னு பேர். இது நல்ல கொல கொழப்பு தன்மை வந்தோடனே அதை இறக்கி ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து மாவில் சேர்த்துக்கலாம். அதை மாவில் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து அதை மூடி போட்டு ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணக்கூடாது. எட்டு மணி நேரம் வெளியே இருந்து நல்லா புளிச்சாதான் ஆப்பம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கடலைக்கறி செய்கிறதுக்கு கடலையை நல்லா ஒரு எட்டு மணி நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ கடலை நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை குக்கரில் சேர்த்துட்டு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து அதில் ஒரு ஒரு ஸ்பூன் ஆயிலும் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்து வேக விட சமயம் அது நல்லா பூ போல் வெந்திருக்கும். குக்கரில் தண்ணியும் வெளியே வராது. இப்போ ஒரு கடாயில் ஆயில் சேர்த்து அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா அதுவும் சேர்த்துக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு கப் தேங்காய் சேர்த்து நல்லா செவக்க வதக்கி விடுங்க. இப்போ அதில் இறக்கும்போது கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து அதை நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ கடாயில் ஆயில் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு கல்பாசி, ஒரு ஸ்டார் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு அதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு சைஸ் பெரிய தக்காளியை அதையும் சேர்த்துக்கோங்க.
இப்போ அது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக விட்டுருங்க. இப்போ நம்ம தேங்காய் ஆற வச்சுருந்ததை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் வந்து வேக வச்சுருந்த ஒரு ஸ்பூன் கடலையும் சேர்த்துக்கோங்க. கடலை சேர்த்து அரைக்கும்போது கிரேவியும் நல்ல கணிசமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறவு வேக வச்சுருந்த கடலை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அரைப்பையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நீங்கள் வந்து அரைச்சி வச்சுருந்த மாவுலேருந்து அன்னைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துட்டு அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா அதையும் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்து நல்லா தண்ணியாக கலந்துட்டு தான் இந்த ஆப்பம் ஊற்றணும். இப்போ வந்து பாருங்கள் ஆப்பம் எவ்வளவு சூப்பராக வருதுன்னு. ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.